வணக்கம் அன்பு உறவுகளே. மகா சிவராத்திரி விரதத்தை எப்போது துவங்கி எந்த நேரத்தில் நிறைவு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் வழிபட்டால் கேட்ட வரம் கிடைக்கும்? ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை சதுர்த்தியை சிவராத்திரியாக கொண்டாடுகிறோம். மற்ற மாதங்களில் வரும் சிவராத்திரியை விட மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரிக்கு மகத்துவம் அதிகம். அதனாலேயே இதை மகா சிவராத்திரி திருநாளாக கொண்டாடப்படுகிறோம். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் நடைபெறும் சிவ வழிபாட்டில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். அன்றைய தினம் ஒரே ஒரு வில்வமாவது படைத்து சிவபெருமானை வழிபட வேண்டும். சிவபெருமானுக்கு நடைபெறும் 4 கால பூஜைகளில் முதல் காலம் பிரம்மதேவர் வழிபட்ட காலமாகவும், இரண்டாம் காலம் மகாவிஷ்ணு வழிபட்ட காலமாகவும், மூன்றாம் காலம் அம்பிகை வழிபட்ட காலமாகவும், நான்காம் காலம் தேவர்கள், ரிஷிகள் உள்ளிட்ட அனைத்து ஜீவராசிகளும் வழிபட்டு சிவனின் பேரருளை பெறுவதற்காக காலமாகவும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று சிவ வழிபாடு செய்த அவரது மனதை குளிர செய்தால் வேண்டிய வரங்களை பெற முடியும் என்பது நம்பிக்கை. மகா சிவராத்திரி என்பது சிவ பெருமானுக்கு மிகவும் உகந்த விரத நாளாகும். சிவனின் அருளை முழுவதுமாக பெற நினைப்பவர்கள் மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து சிவனை வழிபடலாம். இந்த நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபடுபவர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். உடலில் உள்ள நோய்கள் மட்டுமல்ல, பிறவி பிணி என்னும் நோயும் நீங்கும். மறுபிறவி இல்லாத முக்தி நிலையை சிவபெருமான் தந்தருள்வார். மிக உன்னதமான மகா சிவராத்திரி நாளில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், எந்த நேரத்தில் விரதத்தை துவங்கி எந்த நேரத்தில் நிறைவு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் பூஜை செய்து சிவனை வழிபட்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி திருநாள் பிப்ரவரி 26ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து நீராடி நாள் முழுவதும் உபவாசமாக இருக்க முடிந்தவர்கள் இருக்கலாம். முடியாதவர்கள், வயதானவர்கள் எளிமையாக பால், பழம், இளநீர், பழச்சாறு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். குழந்தைகளாக இருந்தால் ஒருவேளை மட்டும் சாப்பிட்டோ ஒருவேளை மட்டும் சாப்பிடாமலோ விரதம் இருக்கலாம். மகா சிவராத்திரி நாளில் பலருக்கும் குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் வழக்கம் உள்ளது. அப்படி கோவிலுக்கு செல்வதற்கு முன் வீட்டில் சிவலிங்கம், சிவன் படம் ஏதாவது வைத்திருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து ஒரே ஒரு வில்வ இலையாவது படைத்து வழிபட்டு அதற்கு பிறகுதான் கோவிலுக்கு செல்ல வேண்டும்.
மகா சிவராத்திரி அன்று 4 கால பூஜைகள் நடைபெறும். கோவிலுக்கு சென்று இந்த பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். அப்படி கலந்து கொள்ள முடியாதவர்கள் அபிஷேகத்திற்கு தேவையான பால், பன்னீர், இளநீர், தயிர், தேன், சந்தனம், திருநீர் என ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் பூஜை செய்பவர்கள் வீட்டில் உள்ள லிங்கத்திற்கு உங்களால் முடிந்த பொருட்களால் அபிஷேகம் செய்து நெய்வேத்தியம் வைத்து வழிபடலாம். முடியாதவர்கள் பழங்களை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். இரவு முழுவதும் கண் விழிப்பதற்கு திருவாசகம், சிவபுராணம் ஆகியவற்றை படிக்கலாம். கோவிலுக்கு சென்று வழிபடுபவர்கள் அங்கு தரும் பிரசாதங்களை வாங்கி சாப்பிடலாம். மகா சிவராத்திரி விரதத்தை எப்போது நிறைவு செய்வது? பிப்ரவரி 27ஆம் தேதி காலை 6 மணிக்கு முன்பாக 4ஆம் கால பூஜையை நிறைவு செய்த பிரசாதம் கொடுப்பார்கள். இதை வாங்கி சாப்பிட்டு பட்டினி விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். வீட்டில் விரதம் இருப்பவர்களும் காலை 6 மணிக்கு உணவு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அதற்கு பிறகு உடனடியாக தூங்க சென்று விடக்கூடாது. பிப்ரவரி 27ஆம் தேதி பகல் முழுவதும் கண் விழித்து மாலையில் விளக்கேற்றி வழிபட்டு இரவில் எளிமையான உணவு உடுத்து கொண்டு பிறகு வழக்கம் போல் தூங்க செல்லலாம். சாப்பிடாமல் இருக்கும் விரதத்தை மட்டுமே பிப்ரவரி 27ஆம் தேதி காலை நிறைவு செய்ய வேண்டும். தூங்காமல் இருக்கும் மகா சிவராத்திரி விரதத்தை பிப்ரவரி 27ஆம் தேதி இரவு 7 மணிக்கு பிறகுதான் நிறைவு செய்ய வேண்டும். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் மூன்றாம் கால பூஜையின் போது மட்டுமாவது கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது முன்பே தூங்கிவிட்டு மூன்றாம் கால பூஜையின் போது எழுந்து வழிபாடு செய்யலாம். இரவு 11:45 முதல் 12:15 அல்லது 12:30 வரையிலான நேரத்தில் நடக்கும் மூன்றாம் கால பூஜையின் போது கண்டிப்பாக தூங்காமல் அனைவரும் சிவ வழிபாடு செய்ய வேண்டும். இது அம்பிகை சிவனை வழிபட்டு காலமாகும். இதற்கு லிங்கோத்பவ காலம் என்று பெயர். சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதி வடிவமாக லிங்கோத்பவராக காட்சி கொடுத்த நேரம் என்பதால் இந்த நேரத்தில் சிவ வழிபாடு செய்வது கேட்ட வரங்களை பெற்றுத்தரக்கூடிய மிக சக்தி வாய்ந்த நேரமாகும். வீட்டில் ருத்ராட்சம், சாலகிராமம் போன்றவை இருந்தால் அவற்றிற்கு அபிஷேகம் செய்து கையில் வைத்து சிவாய நமக என்ற மந்திரத்தை சொல்லி அவற்றின் சக்திகளை புதுப்பிக்கலாம். முதல் முறையாக ருத்ராட்சம் அணிய போகிறீர்கள் என்றால் சிவபெருமானின் படத்திற்கு முன் வைத்து இந்த மூன்றாம் கால பூஜையின் போது சிவனை வழிபட்டு ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம். ஏற்கனவே கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்திருந்தால் அதை கழற்றி நன்கு சுத்தம் செய்துவிட்டு சுவாமி படத்திற்கு முன் வைத்து பூஜை செய்து மந்திர ஜபம் செய்து பிறகு கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். சிவன் மற்றும் அம்பிகையின் சக்தி பல மடங்கு அதிகரித்து பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய நேரம் என்பதால் இந்த நேரத்தில் சிவ வழிபாடு செய்வது மிக உயர்ந்த பலனை பெற்றுத்தரும். இந்த நேரத்தில் நீங்கள் விழித்திருந்து வழிபாடு செய்தால் நீங்கள் கேட்ட வரம் அனைத்தும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி தொடர்ச்சியாக ஆன்மீக சம்பந்தமான பதிவுகளை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நமக.